மாநில பொதுக்குழு தற்பொழுது ஈரோடு பிளாட்டினம் மகாலில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பொதுக்குழுவில் முக்கியத்துவம் வாய்ந்த சில தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. மத்தியில் பாஜக அரசு பொறுப்பேற்றுக் கொண்ட நாளிலிருந்து இன்று வரை நாட்டின் ஒற்றுமையை பாதிக்கிற வகையில் பல்வேறு இனத்தவர்களும் மதத்தவர்களும் கூடி வாழ்கிற அந்த ஒருமைப்பாட்டை சிதைக்கின்ற வகையில் பாஜக அரசின் நடவடிக்கைகள் தொடர்ந்து இருந்து வருகின்றன. குறிப்பாக சிறுபான்மையினருக்கு எதிரான நடவடிக்கைகள், பசுவதை என்ற பெயரால் சிறுபான்மையினர் மீது நடத்தப்பட்ட கொடுமைகள், பாபர் மசூதி விவகாரத்தில் மத்திய அமைச்சர்களுடைய முரட்டுத்தனமான கருத்துக்கள், இப்படி தொடர்ச்சியாக முஸ்லிம்களையும் சிறுபான்மை மக்களையும் அச்சுறுத்துகிற வகையிலும் நாட்டின் ஒற்றுமையை சிதைக்கின்ற வகையிலும் மத்திய பாரதிய ஜனதா அரசு நடைபோட்டுக் கொண்டிருக்கிறது. இது எதிர்கால இந்தியாவிற்கு நல்லதல்ல. அவர்கள் தங்களுடைய அரசின் போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும். அவர்களுடைய நடவடிக்கைகளை தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் வன்மையாக கண்டிக்கிறது. சமீபத்தில் பாபர் மசூதி விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ள கருத்தும் கண்டனத்திற்குரிய ஒரு கருத்து. பாபர் மசூதி விவகாரத்தை நீதிமன்றத்திற்கு வெளியிலே பேசி தீர்வு காண வேண்டும் என்ற ஒரு கருத்தை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வெளியிட்டிருக்கிறார்கள். சட்டத்தின்படி தீர்ப்பளிக்க வேண்டும், சட்டம் முடிவு செய்ய வேண்டும் என்று சொல்ல வேண்டிய ஒரு பிரச்சனையில், அதுவும் 50 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டு வருகிற இணக்கம் காண முடியாத ஒரு பிரச்சனையில் சட்டத்தை முன்னிறுத்தி எளிதாக தீர்வு சொல்லி முடித்துவிடக்கூடிய நேரத்தில் அதை விட்டுவிட்டு இரண்டு சாராரும் பேசி தீர்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுவது மறைமுகமாக முஸ்லிம்களை அச்சுறுத்துகிற ஒரு வார்த்தையாக, கருத்தாக நாங்கள் பார்க்கிறோம். ஏனென்றால் ஏற்கனவே பாபர் மசூதி வழக்கு குறித்து, பிரச்சனை குறித்து வழக்கு தொடர்ந்திருந்த பெரியவர் சமீபத்தில் மரணித்துவிட்ட நேரத்தில் சம்பந்தப்பட்ட ஊர் மக்களிடத்திலே பேச்சுவார்த்தை என்பது மறைமுகமாக அவர்களை மிரட்டி பணிய வைக்கின்ற ஒரு சூழலாக நாங்கள் பார்க்கிறோம். இது போன்ற சட்டத்திற்கு புறம்பான கருத்துக்களை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தெரிவித்தல் ஆகாது, தெரிவிப்பதை தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் வன்மையாக கண்டிக்கிறது. இந்த நாட்டில் தாழ்த்தப்பட்ட சமூகத்து மக்களை விட கல்வியிலும் பொருளாதாரத்திலும் அரசின் வேலைவாய்ப்பிலும் மிக மிக பின்தங்கியிருக்கிறார்கள். இதற்காக மத்திய அரசில் அமைக்கப்பட்ட பல்வேறு கமிஷன்கள், நீதிபதி ராஜேந்திர சச்சாருடைய தலைமையில் அமைக்கப்பட்ட கமிஷன், நீதிபதி ரங்கநாத் மிஸ்ரா அவர்களுடைய தலைமையில் அமைக்கப்பட்ட கமிஷன், அவற்றுடைய அறிக்கைகள் அனைத்துமே இந்த உண்மையை தெல்ல தெளிவாக மத்திய அரசிற்கு எடுத்துச் சொல்லி இருக்கின்றன.
ஆனால் அவற்றை அந்த அறிக்கைகளை பெற்றிருக்கிற மத்திய அரசு பல வருடங்களாக அதன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அதை கிடப்பில் போட்டிருக்கிறது. உடனடியாக அந்த அறிக்கையை பரிசீலித்து மிஸ்ரா அவர்களுடைய பரிந்துரைக்கு ஏற்ப நாடு முழுவதும் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் முஸ்லிம்களுக்கு 10% இடஒதுக்கீட்டை உடனடியாக வழங்க வேண்டும் என்று நாங்கள் மத்திய அரசை கேட்டுக்கொள்கிறோம். அதேபோல தமிழகத்தில் 3.5% இடஒதுக்கீடு முஸ்லிம்களுக்கு இருக்கிறது. ஆனால் முஸ்லிம்களுடைய தேவைக்கும் விகிதாச்சாரத்திற்கும் மிக மிக குறைவாக இருக்கிற காரணத்தினால் அதை அதிகப்படுத்தி தர வேண்டும் என்று பல வருடங்களாக முஸ்லிம்கள் கோரி வருகிறார்கள். கடந்த தேர்தலின் பொழுது மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் முஸ்லிம்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற இடஒதுக்கீட்டை அதிகப்படுத்தி தருவேன் என்று தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் வாக்குறுதி வழங்கியிருந்தார்கள். அவர்களுடைய அடியொற்றி நடப்பதாக சொல்லுகிற அதிமுக அரசு உடனடியாக ஜெயலலிதா அவர்களுடைய வாக்குறுதியை நிறைவேற்றுகிற வகையில் முஸ்லிம்களுடைய இடஒதுக்கீட்டு அளவை அதிகப்படுத்தி தர வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் சரியான முறையில் அதன் பலனை முஸ்லிம்கள் அனுபவிக்க முடியாமல் அதை நடைமுறைப்படுத்துகிற இடத்தில் இருக்கிற அதிகாரிகள் பல்வேறு குளறுபடிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த குளறுபடிகளும் உடனடியாக சரி செய்யப்பட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் அதே விஷயத்தில் ரோஸ்டர் விவகாரத்தை உள்ளே நுழைத்து எல்லா இடங்களிலேயும் முக்கிய உயர் பதவிகளுக்கு, பேராசிரியர் போன்ற பொறுப்புகளுக்கு 10 பேர் 8 பேர் எடுக்கின்ற எந்த இடங்களிலேயும் முஸ்லிம்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் கிடைக்காமல் புறக்கணிக்கப்பட்டு வருகிறது. அதற்கு காரணம் அந்த ரோஸ்டர் பட்டியலில் முஸ்லிம்களை 15வது இடத்திலே கொண்டு போய் வைத்திருக்கிறார்கள். 3.5% இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்கிற முஸ்லிம்கள் 10 பேர் எடுக்கப்பட்டால் ஒருவர் கூட அதிலே வேலைவாய்ப்பு பெறுவதில்லை. ஆனால் அதைவிட குறைவாக இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்கிற அருந்ததி சமூகத்தினர் அவர்கள் மீது அவர்களுக்கு கிடைக்கக்கூடாது என்ற நோக்கத்தில் அல்ல, சட்டத்தின் குளறுபடியை சுட்டிக்காட்டுவதற்காக சொல்லுகிறோம். அருந்ததி சமூகத்திற்கு 3 பேர் வேலைக்கு எடுக்கப்பட்டால் அதிலே ஒருவருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கிறது. அவர்களை விட அதிக இடஒதுக்கீட்டை பெற்றிருக்கிற முஸ்லிம்களுக்கு 3 பேர் இல்லை, 5 பேர் இல்லை, 10 பேர் இல்லை, 14 பேர் வரை எடுத்தாலும் கூட ஒருவரை தேர்வு செய்ய முடியாத அளவிற்கு தான் சட்ட சிக்கலை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். எனவே அதனை சரி செய்கிற விதமாக முதல் 5 இடங்களுக்குள் முஸ்லிம்களை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் நாங்கள் இதனை தீர்மானமாக ஏற்றிருக்கிறோம். அதுல அவர் அநியாயமான முறையில் பாதிக்கப்பட்டிருக்கிறார், கொல்லப்பட்டிருக்கிறார். வன்மையாக அந்த கொலை கண்டிக்க தகுந்தது. உரிய நீதி விசாரணை நடத்தி சம்பந்தப்பட்டவர்களுக்கு கடும் தண்டனை வழங்க வேண்டும். தமிழ்நாடு THOWHEED ஜமாஅத்தும் அதை கேட்டுக்கொள்கிறது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு பொதுவாக என்ன இழப்பீடுகள் வழங்கப்படுகிறதோ அது முஸ்லீம் என்கிற காரணத்திற்காக இவர்களின் குடும்பத்திற்கு புறக்கணிக்கப்பட்டுவிடக் கூடாது என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. முஸ்லீம் அமைப்புகள் அதற்காக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு வகைகளில் அதற்கான முயற்சிகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
யாரெங்கெல்லாம் இந்த மாதிரி
பொறுத்த வரைக்கும் அதிலே இஸ்லாமிய சாயம் பூசப்பட்டிருக்கிறது. பொதுவாக கொலைக்கும் இஸ்லாத்திற்கும் படுகொலை, தனிநபர்கள் செய்கின்ற படுகொலைகளுக்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தத்தையும் போட முடியாது, முடிச்சு போட முடியாது. ஏனென்றால் தீவிரவாதத்திற்கு பயங்கரவாதத்திற்கு எதிரான ஒரு கொள்கை இஸ்லாமிய கொள்கை. ஒரு மனிதரை கொன்றவர் ஒட்டுமொத்த மனித குலத்தையும் கொன்றதற்கு சமமாவார் என்கிறது திருமறை குர்ஆன். அப்படிப்பட்ட போதனையை நம்புகிற முஸ்லிம்கள் இது போன்ற காரியங்களை கையில் எடுக்க மாட்டார்கள். ஆனால் இப்பொழுது இங்கே நடந்திருக்கிற இந்த நிகழ்வு அதனோடு முடிச்சு போடப்படுவதை நாங்கள் ஏற்கவில்லை. ஏனென்றால் இதற்காக கொலை நடந்திருக்கும் என்பது மற்றவர்களுடைய பிரச்சாரமாகவும் ஒரு திரித்தலாகவும் தான் நாங்கள் கருதுகிறோம். அப்படியே அதற்காக செய்யப்பட்டிருந்தால் அவரை இஸ்லாம் குறித்த புரிதலற்ற முறையில் அதை செய்திருக்கிறார் என்றுதான் நாங்கள் நம்புகிறோமே தவிர இஸ்லாத்தோடு முடிச்சு போடுவதற்கு இதுல எந்த முகாந்திரமும் இல்லை. ஒன்று. இரண்டாவது, இந்த காரியத்தை செய்தவுடனே ஒட்டுமொத்த முஸ்லிம் சமுதாயமும் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்கிறது. உண்மையில் சொல்ல போனால் அப்படி கண்டிக்க வேண்டிய தேவையில்லை. நாட்டில் ஏராளமான கொலைகள் நடக்கிற பொழுது எல்லா கொலைகளுக்கும் எல்லோருமே கருத்து சொல்லிக் கொண்டிருப்பது இல்லை. பெரிய அளவில் மக்களை பாதிக்கின்ற, பெரிய அளவில் ஊடகங்களால் முன்னிலைப்படுத்தப்படுகிற விஷயங்களுக்கு மட்டும்தான் தலைவர்கள் கருத்து சொல்வது வழக்கமாக இருக்கிறது. ஆனாலும் முஸ்லிம்களில் நிகழ்ந்துவிட்ட இந்த படுகொலையை அனைத்து முஸ்லிம் அமைப்புகளும் முஸ்லிம் அமைப்புகளுடைய தலைவர்களும் உடனடியாக அறிக்கை வெளியிட்டு கண்டித்த பிறகு அதனை மீண்டும் முஸ்லிம் சமூகத்தோடு ஒப்பிடுவது என்பதும் ஏற்கத்தகுந்த நடைமுறை அல்ல. முஸ்லிம்களை கருவறுக்க வேண்டும் என்ற சிந்தனையோடு இருக்கின்ற சில பேர் இதிலே ஆதாயம் அடைவதற்காக வேண்டி மிகைப்படுத்திக் கொண்டு சமூக வலைதளங்களில் மிகையான கருத்துக்களை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் இதை நாங்கள் பார்க்கிறோம். இது வெளிநாட்டிலே நடந்தது, உள்நாட்டில் நடக்கிறது என்கிற வாதமும் பொய்யான வாதம். என்றால் வெளிநாட்டிலே என்ன நடந்தது, இந்தியா அல்லாத வெளிநாடுகளில் என்ன நடக்கிறது, முஸ்லிம்கள் சண்டையிட்டு கொல்லப்பட்டதாக பல்வேறு செய்திகள் வருகிற தருணங்களில் அதிலே பெரும்பான்மையான கொலைகள் எல்லாமே சண்டையில் யுத்தத்தில் நடந்த கொலைகள். அதையெல்லாம் ஏதோ ஒரு தனிநபர் செய்த கொலைகளை போல பத்திரிகைகள், மீடியாக்கள் செய்திகள் வெளியிடப்படுகின்றன. ஈராக்கிலே நடைபெற்ற கொலையாகட்டும், ஆப்கானிலே நடைபெற்ற நிகழ்வுகளாகட்டும், ஈரானிலே நடந்த நிகழ்வுகளாகட்டும், இப்பொழுது கடைசியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ISIS என்ற ஒரு குழுவினுடைய விஷயங்களை தவிர இதுவரை பரவலாக மீடியாக்களின் கவனத்தை பெற்றிருக்கிற நிகழ்வுகள் அனைத்துமே யுத்தத்தில் நடைபெற்றவை. யுத்தம் என்று சொன்னாலே இரண்டு சாராரின் மீதும் கொலைகள் நடைபெறத்தான் செய்யும். அதை ஏதோ வெளிநாட்டு கொலை உள்நாட்டு கொலை என்று பிரித்து பார்ப்பதில் அர்த்தம் அல்ல. சொல்லுகிற விதத்திலே தவறான புரிதல் ஏற்பட்டிருக்கிறது.
ஆர்கே நகர் தொகுதியில உங்களோட யாருங்களா?
தேர்தலை பொறுத்தவரை கடந்த காலத்தில் நாங்கள் ஒவ்வொரு தேர்தலிலும் முஸ்லிம்களுடைய நன்மைகளை முன்னிறுத்தி சில வாக்குறுதிகளை முன்வைப்போம். அதை யார் ஏற்றுக்கொண்டு நிறைவேற்றுகிறார்களோ அவர்களுக்கு முஸ்லிம்களை வாக்களிக்க செய்வதற்காக நாங்கள் பிரச்சாரம் செய்வோம். ஆனால் கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு இனி வரக்கூடிய எந்த தேர்தலிலும் எந்த ஒரு அரசியல் கட்சியையும் ஆதரித்து பிரச்சாரம் செய்யவோ இவருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று ஓட்டு கேட்கவோ தேவையில்லை, ஓட்டு கேட்க மாட்டோம் என்ற முடிவை எங்களுடைய மாநில பொதுக்குழுவில் நாங்கள் எடுத்திருக்கிறோம். எனவே மக்களுக்கு நன்மை செய்யக்கூடியவர்களுக்கு மக்கள் வாக்களிப்பார்கள். அந்த வகையில் வாக்குகளை பெற விரும்புகிற கட்சிகள் மக்கள் நலனை கருத்தில் கொண்டு செயல்பட்டால் வாக்குகளை பெற்றுக் கொள்வார்கள் என்பது எங்களுடைய நடைபெறக்கூடிய இது போன்ற காரியங்கள், சீமை கருவேல மரங்களை அகற்றுதல், குளங்களை தூர்வாறுதல், இது போன்ற நற்பணிகளை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது சில மாதங்களாக அது ஒரு பெரிய மீடியாக்களில் கவனம் பெற்றதற்கு பிறகு பல்வேறு அமைப்புகளும் கையில் எடுத்திருந்தால் கூட இதைவிட பன்மடங்கான நற்பணிகளை நாங்கள் துவக்க காலத்திலிருந்தே செய்து கொண்டு வருகிறோம். இதுபோல மக்களுக்கு இடர் அளிக்கின்ற காரியங்களை நீக்குகிற காரியங்களை எங்களுடைய தமிழகத்தினுடைய பல்வேறு கிளைகளில் நீக்கி இருக்கிறார்கள், குளங்களை தூர்வாரி இருக்கிறார்கள். இது போன்ற காரியங்களை குறிப்பாக அதில் திட்டமிட்ட பட்டியல் எங்களுடைய கைவசத்திலே இல்லை. ஆனாலும் இதை தாண்டிய பல்வேறு காரியங்கள் இரத்த தானத்திலே கடந்த 13 ஆண்டுகளாக முதலிடத்தில் இருக்கிற அமைப்பாக நாங்கள் இருக்கிறோம். இது போன்ற எல்லா காரியங்களையும் தொடர்ச்சியாக நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம்.
சார், வருகிற 30ஆம் தேதி விவசாயிகள் நடத்துகிற போராட்டத்திற்கு வந்து உங்களோட அமைப்புகள் ஆதரவு இருக்கு.
விவசாயிகளுடைய கோரிக்கையில் நியாயம் இருக்கிறதை நாங்கள் மறுக்கவில்லை. விவசாயிகளுடைய விளை பொருட்களுக்கு ஒவ்வொருவரும் தத்தமது பொருளுக்கு தான் தான் விலை நிர்ணயிக்க முடியும். ஆனால் விவசாயிகளுக்கு இந்த நாட்டிலே ஏற்பட்டிருக்கிற ஒரு சாபக்கேடு, அவர்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருளுக்கு அடுத்தவர் விலை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு காட்சிகள், அது அவர்களுக்கு போதாமையாக இருக்கிறது என்று கோரி வருகிறார்கள். கண்டிப்பாக அவர்களுடைய இந்த நியாயமான கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும். நியாயமான அனைத்து கோரிக்கைகளிலும் எங்களுடைய பங்கும் இருக்கிறது.
சார், அந்த ஆர்ப்பாட்டம்.
சார், இந்த விவசாயிகள் வந்து மத்திய அமைச்சர் யாருமே பார்க்கல, ஒரு 10-12 நாளாக போராடிட்டு இருக்காங்க விவசாயிகள். அதை பற்றி உங்களோட.
ஒரு ஜனநாயக தன்மையை நாடு இழந்து கொண்டு வருகிறது என்பதற்கான மற்றொரு எடுத்துக்காட்டாக இந்த நிகழ்வை நாங்கள் பார்க்கிறோம். ஒரு ஜனநாயக தேசத்திலே மக்களின் நன்மைகளை எதிர்பார்த்துத்தான் ஆட்சியாளர்கள் ஆட்சி புரிய வேண்டும். ஆனால் இத்தனை நாட்களாக தமிழகத்திலே போராடி மத்திய அரசின் கவனத்திற்கு செல்லவில்லை என்பதை புரிந்து கொண்டு தலைநகர் டெல்லியிலே போய் போராடுவோம் என்று சொல்லி பல்வேறு வகையான அனைத்து மக்களுடைய கவனங்களையும் ஈர்க்கிற போராட்டங்களை நடத்திய பிறகும் மத்திய அரசின் சார்பில் ஒரு பிரதிநிதியோ எந்த ஒரு மந்திரியுமோ ஒரு எம்பியுமோ போய் சந்தித்து அவருடைய குறைகளை கேட்டு நிறைவு செய்கிறோம் என்று சொல்லி ஒரு சிறிய வாக்குறுதி கூட கொடுக்க தயாரில்லை என்று சொன்னால் இவர்கள் மக்கள் விரோத அரசாக இருக்கிறார்கள். மத்திய ஆட்சி செய்து கொண்டிருக்கிற பாஜக மக்களின் நலனில் அக்கறை காட்டாத ஒரு அரசாக இருக்கிறார்கள் என்பதைத்தான் இது காட்டுகிறது. இந்த நிலை நீடித்தால் அடுத்து வரக்கூடிய காலங்களில் மக்கள் சரியான பாடத்தை அவர்களுக்கு புகட்டுவார்கள் என்பது இதிலிருந்து எங்களுக்கு விளங்குகிறது.
தமிழகத்தில் கொஞ்ச நாளாக தண்ணீர் பிரச்சனை இருக்குது.
தமிழகத்துடைய குடிதண்ணீர் பிரச்சனை இத்தனை ஆண்டு காலத்தில் இல்லாத அளவிற்கு ஒரு பெரிய வறட்சியை சந்திக்க இருக்கிறது என்று சொல்லி சுற்றுச்சூழல் அறிவியலாளர்கள் நமக்கு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அரசு இதற்கு தகுந்த முன்னேற்பாடு செய்ய வேண்டும் என்று பல மாதங்களாக நாங்கள் கோரி வருகிறோம். எங்கள் அமைப்பின் சார்பிலே பல இடங்களில் தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கிற இடங்களில் நாங்கள் எங்களுடைய அமைப்பின் செலவிலே தண்ணியை பொது இடங்களிலிருந்து தண்ணீரை எடுத்து வந்து விலைக்கு வாங்கி வந்து பொதுமக்கள் இருக்கிற பகுதியிலே விநியோகம் செய்கின்ற வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் ஒரு அமைப்பு என்பது ஒரு சிறிய அளவில் தான் செய்துவிட முடியும். அரசு இதிலே கவனம் செலுத்த வேண்டும் என்று நாங்கள் அரசுக்கு கேட்டுக்கொள்கிறோம்.